Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 15ஆம் அதிகாரம் 28வது வசனம். சரி, Matthew chapter 15 verse 28. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகிறது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமானவர்களே, தன்னுடைய குடும்பத்தை குறித்து முதலாவது நமக்கு ஒரு அக்கறை இருக்க வேண்டும். இந்த ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எதை குறித்து அக்கறை இருக்காது, யாரை குறித்து அக்கறை இருக்காது. அந்த காலத்தில் அப்படி இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க காட்டிலும் இந்த கஞ்சா அடிக்கிறவங்க, இந்த போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா உறவுகளே தெரியல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அவ்வளோ இன்றைக்கி கொலை கொள்ளைகள் அதிகமாக பெருகிடுச்சு. இன்றைக்கி அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலைமை ஆயிடுச்சு. ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்களுக்கு தண்ணி ஊற்றி ஏதாவது ஒன்று அடித்து நாலு அடித்து அடித்து விட்டாங்கன்னா டக்குன்னு மனம் திரும்பிடுவாங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவு வந்துடும். ஆனால் அந்த கஞ்சா அடிக்கிறவன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமான சூழல். தன்னுடைய குடும்பத்தை குறித்து அக்கறை இருக்காது, தன்னுடைய உறவுகளை குறித்து அக்கறை இருக்காது, சொந்தங்களை குறித்து அக்கறை இருக்காது, பக்கத்தில் இருக்கவங்க யார் என்னன்னு கூட தெரியாது. ஆனால் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது, ஒரு தாயார் தன்னுடைய மகளுடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனத்து நிமித்தமாக ஏசப்பட்ட வராங்க. இன்றைக்கி எத்தனை பேர் ஏசப்பட்ட தன்னுடைய குடும்ப பிரச்சனைகளை சொல்லிட்டு வராங்கன்னா தெரியல. சண்டே ப்ரேயரில் வந்து சொல்லிட்டு போவாங்க. தனக்கு அற்புதம் நடக்கிற வரைக்கும் அந்த தாயார் பின்னாடியே போகிறாங்க. ஏசப்பா எங்கே போகிறாரோ அங்கெல்லாம் போகிறாங்க. அந்த இடத்துலலாம் அந்த அம்மா அவ்வளோ கானானிய ஸ்திரீ அவரிடத்துல வந்து மன்றாடிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி ஏதோ ஒரு நாள் நான் ஜெபம் பண்ணுறேங்க, நான் வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் ப்ரேயர் போடுறேன், ஞாயிற்றுக்கிழமையும் நான் ஃபாஸ்டிங் ப்ரேயரில் போடுறேன். எப்படிங்க ஃபாஸ்டிங் பண்ணிங்கன்னா, வீட்டில் இருக்கவங்களாம் சமைச்சிருவேன், பிள்ளைங்களுக்கு கணவனுக்கு எல்லாத்துக்கும் சமைச்சிருவேன், எல்லாத்துக்கும் சமைச்சு நான் ஃபாஸ்டிங்கில் உட்காந்துக்கிறேன். கர்த்தர் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டேங்கிறாருன்னு எப்படிங்க செய்வார்? நம்ம ஃபாஸ்டிங்கில் இருந்துக்கிறோன்றதுக்காக கர்த்தர் அற்புதம் செய்யறதெல்லாம் கிடையாது. அந்த தாய் தன்னுடைய மகளுடைய அங்கலாய்ப்பு, அந்த வேதனை, அந்த துன்பத்தை, துயரத்தை தன்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இது யாரிடத்தில் போனால் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி ஏசப்பட பின்னாடியே போகிறாங்க. அப்போ சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சீஷர்கள்லாம் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று வேண்டும்போது, காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரத்துக்கு அனுப்பப்பட்டேன் என்று மற்றபடி அல்ல என்றார். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டால் சொல்லி பார்க்கணும். அவர் அவளை பார்த்து, பிள்ளையை 40 எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று சொல்கிறார். ஆனால் அந்த அம்மா சொல்கிறாங்க பாருங்கள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்கள் மேய்ச்சலிருந்து விழும் துணுக்கைகளை தின்னுமே என்று சொல்லும்போது இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அதே நேரம் அவருடைய மகளுக்கு சுகம் உண்டாயிடுச்சு. இந்த வார்த்தை கேட்டுட்ருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும்னு நான் சொல்லி நான் ஜெபம் பண்ணுறேன். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், தயவு செய்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் மன்றாடணும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அப்பா அம்மாவுக்கு நீங்கள் தான் மன்றாடணும். எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லையே சொல்ல வேண்டாம். எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே சொல்ல வேண்டாம். எனக்கு சொந்தங்கள் சப்போர்ட்டாக இல்லையே தேவையில்லை. நீங்கள் உங்களுக்கு ஏசப்பா வாயை கொடுத்துருக்கிறார். நீங்கள் ஜெபிச்சா ஜெயம் கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஏசப்பா சமூகத்தில் ஓடிவாங்க. இவ்வளோ கடன் பிரச்சனை என் குடும்பம் இருக்குது, இவ்வளோ வேதனையில் என் குடும்பம் இருக்குது, இவ்வளோ சரீரத்தில் பிரச்சனையோடு இருக்கிறாங்க, உங்கள் சபைக்காக நீங்கள் வாங்க. அப்பா இவ்வளோ பிரச்சனையில் எங்கள் சபையில் இருக்க ஜனங்கள் இருக்கிறாங்க, அப்பா இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் மன்றாடுங்க. உங்கள் பிஸ்னஸ்க்காக நீங்கள் வாங்க. நாங்கள் எவ்வளோ தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சக்ஸஸ் பார்க்க முடியல, ஏசப்பா நீர் எங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும், நீங்கள் வாங்க. உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்துக்காக நீங்கள் வாங்க. ஆண்டவர் இரக்கம் செய்வார், அவர் நன்மை செய்வார், அவர் அற்புதங்களை செய்வார். ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். ஏசப்பா போகிற இடமெல்லாம் போகணும். அவர் சொல்லியிருக்கிற வார்த்தையின் பிரகாரம் நடக்கணும், அவருடைய கிருபையின் பிரகாரம் நடக்கணும். நாம் அவர் விரும்பத்தக்கதான பிள்ளைகளாக இருக்கும்போது அவர் பேச ஆரம்பிச்சிட்டா அதே செகண்ட்ஸில் காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். பள்ளத்தாக்கெங்கிலும் வாய்க்காலை வெட்டுங்கன்னு சொன்னார். நாம் ஜெபிக்க வேண்டியதை நம்ம ஜெபிக்கணுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாட வேண்டிய விஷயத்தில் மன்றாடணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசத்தோடு சொல்கிறேன், உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கிடந்த வார்த்தை இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் கர்த்தர் தருவார், நிச்சயமாக செய்வார். நம்புறீங்களா? நீங்கள் நம்பலனாலும் பரவாயில்ல, இந்த வார்த்தையை கொஞ்ச நேரம் கண்ணை மூடி மறுபடியுமா ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, என் மகனுக்காக, என் பிள்ளைகளுக்காக, என் குடும்பத்திற்காக என்னை மன்றாடுங்களேன். கொஞ்ச நேரம் யாரையும் பார்க்க வேண்டாம். அப்படியே கண்ணீரோட அந்த சமூகத்தில், ஒருவேளை வீட்டில் பக்கத்தில் இருக்கவங்க இந்த வார்த்தையை கேட்டுருக்கும்போது தூங்கிட்டு இருக்காங்களா? கவலைப்படாதீங்க. உங்கள் இருதயம் விழிச்சிருக்குல்ல, நீங்கள் விழிச்சிருக்கிறத கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். கண்ணீரோட அப்பா நீர் உதவி செய்யும், நீர் அற்புதம் செய்யும், அதிசயம் செய்யும் என்று சொல்லி மன்றாடுங்க. அவர் பெரிய காரியங்களை செய்வார். அப்பா நீர் பெரிய காரியம் செய்யப்படுறதுக்கு ஸ்தோத்திரம். ஸ்திரியை உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிற உனக்கு ஆகிறது என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இப்பொழுதே உன்னுடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.